எல்லாரும் சொல்லுவாங்க, Dhanusu rasi குருவினுடைய ராசி, குருவோட ராசி, வில்லும் அம்பும் இருக்கக்கூடிய ராசி, தூண்டி விட்டால் பயங்கரமாக வேலை பார்ப்பான். ஆனால் Dhanusu ராசிக்காரங்களை ஒரு 10 வருஷமாக ஒன்றும் பெரிய அளவு நன்மை இல்லை. காரணம், சில நேரங்களிலே நமக்கு ஒரு பிளாக் இயர்ஸ் வந்துடுது. ஏழரை சனியை தொடர்ந்து இப்போ அர்த்தாஷ்டம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனாலும் Dhanusu rasi அன்பர்கள் காலச்சக்கரத்துக்கு 9வது வீடு, ராசியில் 9வது ராசி, குருவினுடைய ராசி, நெருப்பு ராசி, நவகிரகத்தில் முழு சுபர். இந்த வீட்டில் யாரும் உச்சம் கிடையாது, நீச்சம் கிடையாது. அதாவது இவர்கள் இரட்டை இயல்பு உடையவர்கள், எப்பொழுதும் பிரயாணம் பண்ணணும், சாகச மனநிலை கொண்டவர்கள், சுதந்திர மனப்பான்மை உள்ளவர்கள், யாருக்கு கட்டுப்பட மாட்டார்கள், யாருக்கு கட்டுப்படுறது இவங்களுக்கு பிடிக்காது. எந்த விஷயத்திற்கும் எளிதில் கோபப்படாமல் சூழலை சிறப்பாக கையாளக்கூடியவர்கள். யாரு கேட்டாலும் எதுவும் சொல்லிக் கொடுப்பாங்க. Dhanusu ராசிக்கு டிசம்பர் 20, 2025க்கு அப்புறம் கடன் பலன் தொல்லை குறையும்.